Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான பாய் வீட்டு ஸ்டைலில் முட்டை காய்கறிலாம் சேர்த்து குருமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்ய 3 பெரிய சைஸ் வெங்காயம், 2 பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, கால் மூடி தேங்காவை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதுமே 200 ml எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 2 துண்டு பட்டை, 3 லவங்கம், 2 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூட 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போனதும் தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். நான் 3 வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு, பீன்ஸ், முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இந்த 3 வெஜிடபிள்ஸையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இதோட பச்சை வாசனை போனதுமே நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம்.
மிக்சர் ஜாரில் சேர்த்து கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். நான் 3 முட்டையை வேக வச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இதுக்கு மேலே விசில் சேர்த்துக்கோங்க. 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 2 விசில் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ப்ரெஷர் குக்கரை ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான பாய் வீட்டு ஸ்டைலில் முட்டை குருமா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.